ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்கட் பிரபு இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த கோட் மூவி இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதோட ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் மற்றும் ஸ்னேகா என நட்சத்திர பட்டாளம் நிறைந்த படம் தான் கோட். இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி விஜய், ஸ்னேகா மற்றும் அவரோட மகன் வெளிநாட்டுக்கு பிக்னிக் போகிறாங்க. போன இடத்துல ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு மகனை பிரியும் விஜய். பின்பு பிரிந்த மகன் விஜயுடன் வந்து சேர்வாரா இல்லையான்னு என்பது தான் ஸ்டோரி. இதுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், லவ், சென்டிமெண்ட் என சேர்த்து மூணு மணி நேரம் ஜாலியாக படத்தை பார்க்க வச்சிருக்காரு டைரக்டர் வெங்கட் பிரபு. ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்தவரையில் அஜ்மல், பிரசாந்த், பிரபுதேவா, விஜய் என அப்படியே நைன்டிஸை ஞாபகப்படுத்தியிருக்காங்க. மேலும் வசீகரா மூவிக்கு பிறகு விஜய் ஸ்னேகா பேர் சூப்பராக இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் சென்டிமெண்ட், ஆக்ஷன் என கதை பரபரப்பாக நகர்கிறது. விசில் போடு ஓப்பனிங் சாங் வேற லெவலில் இருக்கும். மேலும் யுவன் சங்கர் ராஜாவோட இசை படத்தை தூக்கி விட்டுள்ளது. மேலும் அனைவரும் எதிர்பார்த்த கேப்டன் விஜயகாந்த் பற்றிய சீன் முதல்லயே வந்து கேப்டன் கேப்டன் தானே நிரூபிச்சிட்டாரு. நான் என்றுமே விஜயகாந்துக்கு தம்பின்னு சொல்லும் வசனம் தேட்டரில் மாஸ் காட்டியுள்ளது. எந்த ஒரு மாஸ் ஹீரோவுக்குமே வில்லனாக நடிக்க ஆசை இருக்கும். அந்த விதத்தில் டிஏஜி செய்த விஜய் சூப்பராக பண்ணியிருக்காரு. நெக்ஸ்டாக செகண்ட் ஹாஃபை பொறுத்தவரையில் ஒரு அப்பா மகனுக்கான உறவு, இதெல்லாம் தாண்டி ஒரு சர்ப்ரைஸான விஷயத்தை வெங்கட் பிரபு வச்சிருக்காரு. நான் இதை சொல்ல விரும்பலை, அதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூவியில் கடைசியாக வரும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் டிஏஜி பண்ண விஜய், ஏஐ கிராஃபிக்ஸ் என எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் தொய்வுங்கிறது இருக்கான்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன தொய்வுகள் இருக்க தான் செய்யுது. மொத்தத்தில் மங்காத்தா மூவி அஜித்துக்காக எப்படி வெங்கட் பிரபு பண்ணியிருந்தாரோ அது போலவே கோட் மூவி விஜய்க்காக பண்ணி தெறிக்க விட்டிருக்காரு வெங்கட் பிரபு. எல்லாத்தையும் தாண்டி இந்த மூவி விஜய் ரசிகர்கள் கொண்டாடும் விதத்தில் இப்படம் உள்ளது என்பதற்கு மாற்று கருத்தே கிடையாது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு விஜயோட ஃபேனாக இருந்தால் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.